கோவை ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள BSNL அலுவலகம் முன்பு மத்திய அரசை கண்டித்து கோவை மாநகர் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் சாதிவாரி கணக்கு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கேள்வி எழுப்பிய போது பாஜகவினருக்கும் காங்கிரசிற்கும் நாடாளுமன்றத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது பாஜக MP Anurag Thakur நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியை குறிவைத்து எவருக்கு தன் சாதி என்ன என்று தெரியாதோ அவர் கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறார் என்று கூறினார். பாஜக MP Anurag Thakur பேசியது தற்பொழுது இந்தியா முழுவதும் பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. அதனை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரஸ் கோவை மாநகர் சார்பாக மத்திய அரசு கண்டித்தும் பாஜக MP Anuradha அவர்கள் கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். நாடாளுமன்ற மரபை மீறி பாஜக MP பேசியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மத்திய அரசு உடனடியாக ஜாதிவாரி கணக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர்.
ஒழிப்போம், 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 ஒழிப்போம். அடாவடி பேச்சை ஒழிப்போம், அடாவடி பேச்சை ஒழிப்போம். அவதூறு பேசும் மோடியே, அவதூறு பேசும் மோடியே, ஓட ஓட விரட்டுவோம், ஓட ஓட விரட்டுவோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஜாதி மீறலை கண்டிக்கிறோம், ஜாதி மீறலை கண்டிக்கிறோம். மக்களை வஞ்சிக்கும் பிஜேபியை கண்டிக்கிறோம், மக்களை வஞ்சிக்கும் பிஜேபியை கண்டிக்கிறோம். நடத்திடு, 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 ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்திடு, அனுமதியோம், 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 அனுமதியோம். அவதூறு பேசும் அனுராக் தாக்கூரை அனுமதியோம். மீறாதே, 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 மீறாதே. பாராளுமன்ற மரபை மீறாதே, கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மரபை மீறும் மோடியை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அவதூறாய் பேச அனுராக் தாக்கூரை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தும் வரை போராடுவோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தும் வரை போராடுவோம். நடத்துக, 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 ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துக. ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துக. முறியடிப்போம், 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 முறியடிப்போம். பிஜேபியின் சதிகளை முறியடிப்போம். வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பிரியங்கா காந்தி வாழ்கவே, அனுமதியோம், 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 அனுமதியோம். ஜாதி மறுப்பை தேசத்தின் ஒற்றுமையை காத்திடுவோம், தேசத்தின் ஒற்றுமையை காத்திடுவோம். புதிய பாரதம் படைத்திடுவோம், புதிய பாரதம் படைத்திடுவோம். படைத்திடுவோம், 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 படைத்திடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. காங்கிரஸ் வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. கார்கே வாழ்கவே, கார்கே வாழ்கவே, வாழ்க வாழ்க. அன்னை சோனியா வாழ்கவே, அன்னை சோனியா வாழ்கவே.